பிரபல கவர்ச்சி நடிகை ஷகிலாவை அவரது வளர்ப்பு மகள் சீத்தல் சரமாரியாக தாக்கியதுடன் சமாதானப்படுத்த முயன்ற பெண் வழக்கறிஞரையும் தாக்கிவிட்டு தப்பிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை கோடம்பாக்கம் யுனைடெட் காலனி 1வது குறுக்கு தெருவில் வசித்து வருபவர் கவர்ச்சி நடிகை ஷகிலா. இவர் ஏராளமான மலையாள திரைப்படங்கள் மற்றும் தமிழ் திரைப்படங்களிலும் நடித்து பிரபலமானவர். அண்ணன் மகள் ஷீத்தல் என்பவரை 6 மாத கைக்குழந்தையாக இருந்தது முதல் தத்தெடுத்து வளர்த்து வந்தார். ஷகிலாவின் அண்ணன் குடும்பத்தினர் கோடம்பாக்கம் ட்ரஸ்ட்புரத்தில் வசித்து வருகின்றனர். இது தொடர்பாக ஷகிலா தனது தோழி நர்மதா என்பவருக்கு தகவல் தெரிவித்துள்ளார். கோடம்பாக்கம் கங்கா நகரில் வசித்து வரும் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சௌந்தர்யா என்பவரை நர்மதா தொடர்பு கொண்டு ஷகிலா வீட்டுக்கு சென்று அவருக்கு உதவி செய்யுமாறு தெரிவித்துள்ளார். இதையடுத்து உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சௌந்தர்யா ஷகிலாவின் வீட்டுக்கு சென்றுள்ளார். நடந்த சம்பவம் தொடர்பாக ஷகிலாவிடம் கேட்டுள்ளார். ஷகிலாவின் வளர்ப்பு மகள் ஷீத்தலை செல்போனில் தொடர்பு கொண்டு ஷகிலாவுடன் சமாதானப்படுத்தி வைப்பதாக அழைத்துள்ளார். சிறிது நேரத்தில் ஷீத்தல், அவரது தாய் 45 வயதுள்ள சசி, 22 வயதுள்ள அக்கா 3 பேர் ஷகிலா வீட்டுக்கு வந்துள்ளனர். வழக்கறிஞர் சௌந்தர்யா இருதரப்பினரையும் சமாதானம் செய்யும் வகையில் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருந்தார். அப்போது ஆத்திரமடைந்த சீத்தல் அங்கிருந்த ஹேஸ்ட்ரேயால் வழக்கறிஞர் சௌந்தர்யாவின் தலையில் ஓங்கி அடித்ததுடன் ஷகிலாவுக்கும் கொலை மிரட்டல் விடுத்துள்ளார். அப்போது ஷீத்தலின் தாய் சசி வழக்கறிஞர் சௌந்தர்யாவின் வலது கை மணிக்கட்டில் கடித்து காயம் ஏற்படுத்தியுள்ளார். இதையடுத்து வழக்கறிஞர் சௌந்தர்யா தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று கோடம்பாக்கம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். விசாரணையை துவக்கிய கோடம்பாக்கம் போலீசார் ஷகிலா வசிக்கும் குடியிருப்பில் உள்ள கண்காணிப்பு கேமராக்களை ஆய்வு செய்து வருகின்றனர். நடிகை ஷகிலாவின் சொத்துக்களை அபகரிக்கும் வகையில் அவரது வளர்ப்பு மகள் ஷீத்தல் தனது பெற்ற தாய் மற்றும் சகோதரியுடன் சேர்ந்து தாக்குதல் நடத்தினாரா அல்லது வேறு காரணமா என்பது உள்ளிட்ட கோணங்களில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். பிரபல கவர்ச்சி நடிகை ஷகிலாவை அவரது வளர்ப்பு மகள் சரமாரியாக தாக்கியதுடன் சமாதானப்படுத்த முயன்ற பெண் வழக்கறிஞரையும் தாக்கி காயப்படுத்திய சம்பவம் சென்னை கோடம்பாக்கத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.